சாமிஜி, இன்னைக்கு பல பேர் பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனமே இல்லையா? இனி வரக்கூடிய காலமாச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல காலமா அதிர்ஷ்ட காலமா அமையறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன்.
குலதெய்வ வழிபாடுன்றது நாங்கள் செய்துக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு செய்கிறவங்க செய்துக்கிட்டே இருக்கணும். செய்யாதவங்க வருஷத்துல ஒரு முறையா தர்ம காரியம்னா ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு போடுறது அது கிடையாது. அதுவும் செய்யலாம், பணம் இருந்தால் தாராளமாக செய்துட்டு போகலாம். பணம் இல்லை அப்படின்னா தர்ம காரியம்னா நல்லது வரும். நல்ல விஷயங்கள் வர ஆரம்பிச்சிட்டாலுமே நமக்கு ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் யோகங்கள் அடித்து நல்ல உத்தியோகம் கிடைக்கலாம். நம்ம படி
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
சாமிஜி, இன்னைக்கு பல பேர் பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு விமோச்சனமே இல்லையா? இனி வரக்கூடிய காலமாச்சு அவங்களுக்கு ஒரு நல்ல காலமா அதிர்ஷ்ட காலமா அமையறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன் சுவாமிஜி.
இருக்குமா? அதாவது பொதுவாக சொல்லுவாங்க, கஷ்டங்கள் அப்படிங்கிறது பல பேருக்கு இருக்கிறது தான். சில பேர் நினைப்பாங்க நமக்கு தான் கஷ்டம், பணக்காரங்களுக்கெல்லாம் கஷ்டமே இல்லைன்ட்டு. கஷ்டம் அப்படிங்கிறது பணத்தின் அடிப்படையில் மட்டும் இல்லை, எல்லா ரகத்துலேயும் கஷ்டங்கள் வரும். பணம் இருக்கிறவங்களுக்கு வேறு விதமான கஷ்டங்கள் இருக்கும், பணம் இல்லாதவங்களுக்கு பணம் கஷ்டமாக இருக்கும். நாம் இப்போ எடுத்துக்கிற கஷ்டம் எதுவாக எடுத்துக்கலாம் அப்படின்னா, நிறைய கஷ்டப்படுறவங்க இருக்காங்க இல்லையா, பணத்துக்காக கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க. அவங்க வாழ்க்கை பூராமே என்னவோ உழைச்சோம் சாப்பிட்டோம் போனோம், உழைச்சோம் சாப்பிட்டோம் போனோம், ஏதாவது ஒரு முன்னேற்றமே இல்லையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான விஷயங்கள் தான் நீ கேட்குறேன்னு நினைக்கிறேன். அதானே?
ம், ஆமா.
ஆ பண்ணலாமா? எல்லாத்துக்குமே உலகத்தில் வழிமுறைகள் இருக்குது, எல்லாத்துக்குமே அறிவியல் இருக்குது, எல்லாத்துக்கும் ஆன்மீகமும் இருக்குது. எப்படி எல்லாத்துக்கும் அறிவியல் இருக்கோ அதே மாதிரி அக்காலத்திலேருந்து எல்லாத்துக்கும் ஆன்மீகத்தில் விடைகள் இருக்குது. இந்த கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னா முதல்ல நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா குலதெய்வ வழிபாடு.
ம்.
குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். ஸோ சில பேர் சொல்லுவாங்க குலதெய்வ வழிபாடுன்றது நாங்கள் செய்துக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னு. செய்கிறவங்க செய்துக்கிட்டே இருக்கணும், செய்யாதவங்க வருஷத்துல ஒரு முறையாவது குறைந்தபட்சம் வருஷத்துல ரெண்டு முறை நம்ம செய்யணும் குலதெய்வ வழிபாடு. சம்பிரதாயங்கள் என்ன சொல்லுதுன்னா மூணு முறை, அதாவது எப்படி நம்ம வந்து ஒரு நாளைக்கு மூணு வாட்டி சாப்பிட்றோம் இல்லையா, இந்த மூணு வாட்டி சாப்பிட்ற மாதிரி ஒரு வருஷத்துல மூணு முறை குலதெய்வ வழிபாடு செய்தாகணும்.
ஆமா. ம்.
அப்படி இல்லைன்னா ரெண்டு முறையாவது செய்தாகணும். முடியலை அப்படின்னா ஒரு தடவையாவது செய்யணும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்.
இது ஒன்று. அப்போ நான் குலதெய்வ வழிபாடு செய்துக்கிட்டு தான் இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க மூணு முறையாக மாற்றிக்கிங்க. அடுத்ததாக ஒன்று சொ சொல்லணும், முக்கியமாக நம்ம வசதிக்கு உட்பட்டு தர்ம காரியம் செய்தே ஆகணும். இப்போ நாங்களே கஷ்டப்படுறோம், நாங்கள் ரொம்ப ஏழை, நாங்கள் முன்னுக்கு வர்றதை பற்றி தானே இப்போ இந்த பொண்ணு கேள்வி கேட்டுருது, நீங்கள் பதில் சொல்லணும். ஆனால் நீங்கள் அதில் வந்து தர்ம காரியம் செய்யுன்னு சொல்கிறீங்களே, நமக்கு தான் அதுக்கு தான் மொத்தத்து நமக்கே கஷ்டமாக இருக்குது. இதில் எப்படி தர்ம காரியம் அப்படின்னா எல்லாரும் நினைக்கிறாங்க தர்ம காரியம்னா ஒரு நூறு பேருக்கு சாப்பாடு போடுறது.
அது கிடையாது. அதுவும் செய்யலாம், பணம் இருந்தால் தாராளமாக செய்துட்டு போகலாம். பணம் இல்லை அப்படின்னா தர்ம காரியம்னா யாருக்காவது ஒரு ஆலோசனை கொடுத்தாவும் அதுவே ஒரு தர்மம் தான். ஆலோசனைன்னு தெரியுமா? ஒரு ஐடியா. ஒருத்தவங்க ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதுக்கு ஒரு ஐடியா கொடுப்போம். அந்த ஐடியாவே வந்து ஒரு தர்மம்னு சொல்றது. நல்ல ஆலோசனை கொடுக்கறது ஒரு நல்ல தர்மம். நல்ல விதமா ஒருத்தங்க கிட்ட பேசி ஒருத்தங்க கவலையா வந்து இவங்க கிட்ட உட்கார்ந்து அழுதா அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்றோம் இல்லையா, அந்த ஆறுதலும் ஒரு தர்மம் தான். இதுக்கு எங்க பணம் செலவாகுது? பணம் செலவு கிடையாது. அப்போ இது இதெல்லாம் இதெல்லாம் தர்மத்துல சேர்றது தான். நான் ஒன்று சொல்லுவேன், என்னுடைய விசிட்டிங் கார்டில் கூட ஒரு வார்த்தை போட்டிருப்பேன். குறைந்தபட்சம் கடைசியா எறும்புக்காகவாது உணவளிங்கள். எறும்பு இருக்குல்ல, அதுக்காவது உணவு கொடுங்க. தர்மன்றதுல எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்க பெருசா நீங்க பண்ணதாலாம் கிடையாது. எறும்புக்கு ஒரு கால் ஸ்பூன் சர்க்கரை எடுத்து போட்டா கூட அதுல ஐநூறு எறும்பு சாப்பிடும். அந்த ஐநூறு எறும்பு சாப்பிட்டா ஒருவேளை பசியை தீர்த்துட்டோம். அதுவும் தர்மம் தான். அதனால தர்மம் செய்யணும் நம்ம. முதல்ல என்ன சொன்னேன்? ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருக்கிறேன்? குலதெய்வம். ரெண்டாவது தர்மம். இந்த ரெண்டும் முக்கியம். மூணாவது, யாரையும் தேவையில்லாமல் குறை கூறுதல் கூடாது. அவங்கள நம்ம குறை கூறக்கூடாது. அவங்க சொல்லுவாங்களே, முன்னு கூட்டுட்டு பின்னாடி குறை சொல்றாங்கன்னு, அந்த மாதிரி விஷயம் செய்யக்கூடாது. இந்த மூன்று விஷயம் சரியா இருக்கணும். இந்த மூணு விஷயத்தையும் சரியா செய்யணும் வாழ்க்கையில. இப்போ நிறைய நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னா இவங்க இந்த மூணை செய்யுது. நாலாவதா செடியோ அல்லது மரமோ வளர்க்கணும். இருக்கிறதுக்கே இடம் இல்லை, நான் எங்கே போய் மரம் வளர்ப்பேன் அப்படின்னா மரம் வளர்க்குறதுக்கு எத்தனையோ இடங்கள் இருக்குது. ஏரி, குளங்கள், இந்த மாதிரி இடங்கள்லாம் இருக்குது. தண்ணீர் உள்ள இடங்கள் இருக்கும். ஒரு பத்து விதையை வாங்கி போய் போட்டுட்டு வந்துடலாம். நம்ம ஏரி ஓரத்தில் போட்டால் அது அப்படியே ஈரம் ஆகி வளர்ந்தா வளர்ந்தும் போகுது. நம்மளால ஆன முயற்சி அட்லீஸ்ட் செடியாவது வளர்க்கணும். அல்லது வீட்டில் ஒரே ஒரு தொட்டி வச்சு ஒரு பூச்செடியாவது வளர்க்கணும். சரி, என்ன நம்ம வாழ்க்கையில பெரிய ஆளாக ஆகிறதுக்கும் இல்லை கஷ்டம் இல்லாமல் வாழறதுக்கும் ஒரு பூச்செடியவோ இல்லது ஒரு மரத்தையோ வளர்க்குறதுக்கும் என்ன சம்பந்தம்னா, தர்மத்துல மிகப்பெரியது விருட்சம். விருட்சத்தை, விருட்சம்னா மரத்துக்கு விருட்சம்னு பேரு. அந்த விருட்சங்களை நம்ம வளர்த்தோம் அப்படின்னாலுமே நமக்கு இருக்கக்கூடிய பாப சாபங்கள்லாம் தீரும். பாபமோ சாபமோ கண்டமோ நம்ம வாழ்க்கையில உருப்படாம வரவே முடியல, உருப்படாம போயினுக்கிறோமே நிறைய பேர் நினைக்கிறாங்க இல்லையா? அது ஒருவேளை கர்மாவாக இருந்தால் அந்த கர்மா இது வழியா வெளியில வரும் நம்மளை விட்டு போறதுக்கு. ஜீவராசிகள், ஆடு மாடு காக்கா இப்படி இருக்கு இல்லையா, இதுகளுக்கு உணவு. அதுதான் நம்ம நம்ம வீட்டில் சாதம் இப்போலாம் சாதம் வடிக்கிறதே கிடையாது. எல்லா இடத்துலையும் குக்கர் தானே ஆகிப்போச்சு. முன்னெல்லாம் சாதம் வடித்த தண்ணியை வந்து வைக்கிறது உண்டு மாடுகளுக்கு. அது இல்லை. அதனால் என்ன பண்ணலான்னா கொஞ்சம் தண்ணியாவது வைக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பொருள் ஆடு மாடுகளுக்கு உணவாக கொடுக்கலாம், ஏதாவது காக்கா குருவிகளுக்கு தண்ணி வைக்கலாம், வெயில் நேரம் தண்ணி வைக்கலாம். இது மாதிரி ஏதாவது விஷயங்கள் செய்தால் நம்மளுடைய கர்ம வினைகள் கர்ம பலன்கள் தீர்ந்துடும். இதெல்லாம் செய்துக்கிட்டே வரணும் நம்ம. இது நான் சொல்லக்கூடிய இந்த எதுவுமே செலவு உள்ளது கிடையாது.
நம்ம தான் கஷ்டத்துல தானே இருக்கிறோம், செலவே கிடையாது.
ம்.
எண்ணங்களுக்கு உட்பட்டது தான் இதெல்லாம். எண்ணப்படி செயல்பாட்டில் வர்றது தான் இது ஒரு விஷயம். இது ஒரு பெரிய காரியம் இல்லை. என்னடா நம்ம இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறோம், காலம் முழுக்க கஷ்டமாகவே இருக்கிறோம், ஆனால் வந்து முன்னேறதுக்கு இவர் எதையோ சொல்லின்னு இருக்கிறாரு அப்படின்னா, இந்த எதையோங்கிற ஒரு விஷயம்தான் கண்ணுக்கு தெரியாமல் கர்மாவாக நமக்கு நிற்கிது. அந்த கர்மாவை சரி பண்ணிட்டு வந்துடுறதுக்கு இதுதான் எளிமையான வழி. இதை செய்தோம்னா வாழ்க்கையில் மாற்றங்கள் வரும். இன்னும் கூட ரெண்டு மூணு இருக்குது, அதையும் நம்ம சேர்த்து சொல்லலாம். அதிமதுரம்னு ஒரு பொருள், அது நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அதிமதுரம்னா அது ஒரு குச்சி சக்கமாக இருக்கும். அது அதுவும் தேவதாருன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கட்டை கட்டை மாதிரி சின்னதாக இருக்கும் அது. அது ரெண்டும் நாட்டு மருந்துகளில் வாங்கிக்கணும். எப்படின்னா அது ஒன்றும் பெரிய விலை கிடையாது, எல்லாமே ஒரு முப்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். அது இந்த ரெண்டு பொருளுமே சேர்த்தாலுமே முப்பது ரூபா ஐம்பது ரூபா தான் வரும். இதில் ஒரு கட்டை, அதில் ஒரு கட்டை வாங்கிக்க வேண்டாம். ரெண்டுத்தையும் கொண்டாந்து ஜவ்வாதுன்னு ஒரு பொருள் விற்கிது, அதுவும் நாட்டு மருந்து கடை இருக்குது. அது ஒரு முப்பது ரூபா ஐம்பது ரூபாய்க்கு தான் இருக்கும். மொத்தமே நூறுரூவா செலவே. அந்த ஜவ்வாதையும் எதில் கலந்துக்கணும், இந்த கட்டை ரெண்டு சொன்ன இல்லையா, அதிலே கலந்து அதிலேயே வச்சு தடவிட்டு அது ஒரு வாசனை ஆகணுன்றதுக்கு தான். இதெல்லாம் அர்த்தர் கூட வாங்கிக்கலாம், அர்த்தர் இருந்தால் அர்த்தர் கூட தடவிக்கலாம். சரி, ஒரு சின்ன துணியில் பட்டு துணி, பட்டுன்னா அந்த பட்டு கிடையாது, இதுவும் நாட்டு மருந்துகள்லேயே விற்கும். இருபது ரூபா பட்டு துணின்னு சொல்லிட்டு சின்ன பிட்டு விற்பாங்க. அது ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா தான் வரும். அதில் வச்சு நல்லா கட்டி நம்ம வீட்டில் வச்சு சாமி ரூமில் வச்சு அதை ஒரு பூஜையாக சாமி கும்பிடணும். பண்ணிட்டு வந்தோம்னா அது நம்மளுடைய யோகங்களை வரவழைக்கக்கூடிய சக்தி ஒன்று இந்த ரெண்டுத்துக்கும், இந்த ரெண்டு வஸ்துக்கும், வஸ்துனா அந்த அதிமதுரத்துக்கும் தேவதாருக்கும் வச்சு பூஜை பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம வீட்டில் நல்ல மாற்றங்கள் வரும், கஷ்டங்கள் போகும். இது கூட இன்னும் தரித்திரம் கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு இன்னும் கூட என்கிட்ட arulvakku பார்க்க வரவங்ககிட்ட நான் நிறைய பேர்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம் எது அப்படின்னா, அவங்கள பற்றி arulvakku பார்க்கும்போது நம்ம அதெல்லாம் உத்தரவுல பார்த்துட்டு சொல்லுவேன். அஷ்டமி அன்னைக்கு சமுத்திரஸ்தானம் பண்ணுங்க. சமுத்திரம்னா கடல். அஷ்டமிக்கு கடல்ல குளிங்க அப்படின்னு நான் சொல்றது உண்டு. தேய்பிறை அஷ்டமியில குளிக்கிறது ரொம்ப நல்லது. அது மாதிரி பண்ணோம்னா இந்த கர்மாக்கள் எல்லாம் நம்மளை விட்டு போகும். ஸோ எங்கள் ஊர் பகுதியில் கடல் இல்லை, இப்போ சென்னை வாசிகளுக்கு இருக்கும். இப்போ வேலூர் மாதிரி சும்மா உதாரணம் சொல்கிறேன், இந்த பக்கம் கொஞ்சம் கடல்ல இருந்து தூரமாக இருக்கிற ஊர்களுக்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நதி இருக்கும் இல்லையா, ஆறு, ஆற்றுல குளிக்கலாம், இல்லைன்னா குளத்துல குளிக்கலாம். இவ்வளோதான். ஏன்னா இது எல்லா ஊர்லேயுமே ஒன்று குளம் கிடைக்கும். இங்கே இல்லைன்னா பக்கத்து ஒரு ரெண்டு ஊர் தள்ளி போனால் கூட நமக்கு குளங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கே போயும் குளிக்கலாம். இந்த மாதிரி குளிக்கணும். தேய்பிறை அஷ்டமியில் மத்திய வேளையில் குளிக்கிறது நல்லது. அதாவது பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா சாயந்தரம் குளிக்கலாம். பண்ணோம்னா இந்த கர்மா தரித்திரங்கள்லாம் விலகும். பண்ணிட்டு யாருக்காவது நம்மளால முடிஞ்ச உதவி, நான் சொன்னேன் இல்லையா, யாருக்குமே பண்ணக்கூடிய உதவி அளவுக்கு நம்மகிட்ட பணம் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் சர்க்கரையை கொண்டு போயிட்டு குளிச்சுட்டு அங்கே இருக்கிற வேலி ஓரத்தில் எங்கேயாவது போட்டுட்டு வந்துட்டோம்னா எறும்பு சாப்பிட்டுக்கும். அதுவே நம்ம செய்த ஒரு பெரும் பலாபலன். இந்த விஷயங்களை நம்ம செய்துட்டு வந்துட்டாலுமே நம்ம வாழ்க்கையில கஷ்டங்கள்லாம் போய் சுபிட்சங்கள் வந்து நல்ல ஒரு யோகமான நிலை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்பிக்கை தான் ஆன்மீகம். இந்த நம்பிக்கையோடு செய்யும்போது பலாபலன்கள் அதிகம்.
நான் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேங்கிற வார்த்தையை மாற்றலாம். இதை செய்து பொதுவாகவே ஒரு விஷயம் என்னன்னா, பிறருக்கு உதவி செய்கிறோன்ற எண்ணம் நமக்கு வந்துச்சுன்னா, நான் சொன்ன செலவு பண்ணி இல்லை. இப்போ நம்ம ஒரு வண்டியில் டூ வீலர் போயிட்டு இருக்கிறோம். நீங்கள் எல்லாருக்கிட்டையுமே டூ வீலர் இருக்குது, எல்லாம் செல்ஃபோன் வச்சுருக்கிறோம். யாராவது ஒருத்தவங்க நடந்து போயிட்டு இருக்கிறாங்கன்னா அவங்கள அவங்க நம்ம அந்த ஏரியா அந்த பக்கம் கடந்து கொண்டு போய் விட்டு போகலாம், லிஃப்ட் கேட்டால் எடுத்து போய் விட்டுட்டு போகலாம். இதனால பெரிய கஷ்டம் கிடையாது இல்லை. போகிற பெட்ரோல் போகிறது தான், நம்ம ஓட்டின்னு போகிறது ஓட்டின்னு போகிறது தான். ஒரு ஆள் பின்னாடி வந்தால் அப்படி கொண்டு போய் அந்த அம்மா வயசான அம்மா நடந்து போகுதுன்னா கொண்டு போய் அந்த பக்கம், ஒரு வயசான ஒரு நடந்து போகிறோன்னா கொண்டு போயிடலாம். இப்படி நம்மளால் முடிந்த உதவிகள். பஸ்ஸில் போகிறோம், ஒரு வயசானவங்க நிற்கிறாங்க, ஒரு கர்ப்பிணி நிற்கிறாங்கன்னா நம்ம எந்திரிச்சு சீட்டை கொடுத்துடலாம். நம்மளால அது முடியும்னா, நமக்கே உடம்பு முடியாதவங்களா இருந்தால் ஒன்றும் பண்ண வேண்டாம், சரியா? இந்த மாதிரி உதவி செய்யணுன்ற எண்ணம் வந்துடுதுனாலுமே கர்மா நம்மளை விட்டு ஓட ஆரம்பிக்கும். ஐயோ இவங்கிட்ட இனிமேல் இங்கே இருக்க முடியாது, இல்லை இந்த பெண்கிட்ட நம்ம இருக்க முடியாது, இந்த குடும்பத்தார்கிட்ட இருக்க முடியாது, ஏன்னா இவன் உதவி செய்கிற எண்ணத்துக்குள்ள வந்துட்டவங்ககிட்ட கர்மா நிற்காதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கர்மா ஓட ஆரம்பிச்சிச்சுனாலுமே நமக்கு தரித்திரங்கள் போயிடும். கர்மா போனால் தரித்திரம் போயிடும். தரித்திரம் போச்சுனாக்கா திருஷ்டி இப்படி ஒன்று ஒன்றா நம்மளை விட்டு கெட்டது அமானுஷ்யம் கெட்ட விஷயங்கள் போக ஆரம்பிச்சு, கெட்டது போனால் நல்லது வரும். நல்ல விஷயங்கள் வர ஆரம்பிச்சிட்டாலுமே நமக்கு ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டம் யோகங்கள் அடித்து நல்ல உத்தியோகம் கிடைக்கலாம், நம்ம படித்த படிப்புக்கு ஒரு மரியாதை கிடைக்கலாம், இல்லை நம்ம இருக்கக்கூடிய இடத்துல ஒரு அந்தஸ்து கிடைக்கலாம், ஏதோ ஒன்று கிடைச்சி நம்ம வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரலாம். இதெல்லாம் எளிமையான ஒரு விஷயம்தான், ரொம்ப ஈஸியான விஷயம்தான். இதை யாரெல்லாம் செய்கிறாங்களோ, நான் சொல்கிறது கஷ்டப்படுறவங்க மட்டும் இல்லை, பணக்காரர் கூட செய்யட்டுமே, கஷ்டப்படுறவங்க செய்யட்டும், மிடில் கிளாஸ் யார் வேணாலும் செய்தால் அவங்க அவங்க தகுதிக்கு உட்பட்டு வாழ்க்கையில மேன்மை பெறலாம். பணம் பொருள் செல்வங்கள் சேரும், யோகங்கள் கிட்டும். இப்படி வா எப்படி வாழ்ந்தாங்க தெரியுமாப்பா, இன்னைக்கு எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை பொருத்தமாயிடும். எளிமையான விஷயம்தான். அந்த எளிமையானதை யார் செய்கிறாங்களோ அது அற்புதமாக இருக்கும். அவங்களுடைய திறமை வெளிப்படும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்கும். நம்ம மென்டாலிட்டி நல்ல விஷயங்கள் மனசுக்குள்ள வந்துடுச்சுனாலுமே நம்ம திறமைகள் வெளிப்படும், நமக்கு ஒரு அந்தஸ்து கிடைக்கும். இது எல்லாம் சேர்ந்தது தான் நம்மளுடைய வாழ்க்கையின் உயரம். கஷ்டப்பட்டவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணுன்றது விதியே கிடையாது. வசதியா இருக்கும் வசதியாகவே இருந்துட்டு இருப்பாங்கிறது விதி கிடையாது. எத்தனையோ வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்பட்டுருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு நீ கேட்ட இந்த அற்புதமான ஒரு முதல் கேள்வி, நல்ல ஒரு கேள்வி, பல பேருக்கு நன்மையை உருவாக்கும். நான் சொன்னபடி செய்தா.
ரொம்ப ஒரு நல்ல தகவலை கொடுத்துருக்கீங்க சுவாமிஜி. இது எல்லாருக்குமே ஒரு பயனுள்ளதாக அமைஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் அமையும்னு நான் நம்புகிறேன். நன்றி சுவாமிஜி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம். உங்க எல்லாருடைய ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கிய தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகானுடைய அனுகிரகம் அக்னிருத்ரனாய் அடியேனுடைய ஆசீர்வாதம் உங்க எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.